அனைவருக்கும் வணக்கம். தாய் தமிழ்நாட்டிலே நடைபெற்று வருகிற திராவிட முன்னேற்ற கழக மக்கள் விரோத அரசு இன்றைக்கு அனைத்து நிலைகளிலும் தோல்வியுற்றிருக்கிறது என்பதை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலே கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர், சாமானிய முதல்வராக சரித்திரம் படைத்திட்ட, எளிய முதல்வராக இலக்கணம் படைத்திட்ட மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமை மக்களை நேரடியாக களத்திலே சந்தித்து இன்றைக்கு தோல்வியுற்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசினுடைய உண்மை நிலையை விளம்பர வெளிச்சத்திலே முகமூடி போட்டுக்கொண்டு இன்றைக்கு அரசு நிர்வாகத்தின் தோல்வியை மறைத்துக் கொண்டிருக்கிற அந்த போலி விளம்பர முகமுடியை கிழித்தெறிந்து உண்மை உலகத்திற்கு சொல்வதற்காக, உண்மையை உரக்க உலகத்திற்கு சொல்வதற்காக கழக புரட்சித் தலைவி அம்மா பேரவை கடந்த மூன்று வாரங்களாக மேற்கொண்டு வருகிற இந்த மாபெரும் திண்ணை பிரச்சார புனித பணி மக்களிடத்திலும் தொண்டர்களிடத்திலும் மிகப்பெரிய வரவேற்பையும் புதிய நம்பிக்கையும் ஏற்படுத்தி வாக்காளர்கள் நம் உயிரிலும் மேலான வாக்காளரிடத்திலே மிகப்பெரிய நம்பிக்கையை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த துண்டு பிரசுரம் என்பது இது காகிதத்தால் அச்சடிக்கப்பட்டிருக்கிற துண்டு பிரசுரம் அல்ல. இது புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தீய சக்தி திமுகவை தமிழகத்திலிருந்து அப்புறப்படுத்துகிற வகையிலே தொடுக்கப்படுகிற பிரம்மாஸ்திரம் என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வருங்கால முதலமைச்சர் அவர்கள் இந்த பிரம்மாஸ்திரத்தை துண்டு பிரசுரம் என்கிற சாதனை விளக்க துண்டு பிரசுரங்கள், இந்த ஆட்சியினுடைய அவலங்கள், விலைவாசி உயர்வு ஒப்பீடுகள் என்று இன்றைக்கு நாம் மூன்று வாரம் ஒரு முறை இந்த துண்டு பிரசுரங்களை நாம் இந்த அரசின் அவல நிலையை தோலுரித்து காட்டுகின்ற வகையிலே வெளியிட்டு வருகின்றோம். ஆகவே எண்ணி பார்க்க வேண்டும் என் அன்பா தாய் தமிழகமே, எங்கள் உயிரிலும் மேலான வாக்காளர் பெருமக்களே, இன்றைக்கு அனைத்து நிலைகளிலும் ஜீவாதார உரிமைகளை பெறுவதிலே, பெற்று தருவதிலே திமுக தோல்வி அடைந்திருக்கிறது. ஆனால் கையிலே முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினருடைய அதிகாரம். ஆனால் அந்த அதிகாரம் தமிழ்நாட்டு மக்களுடைய ஜீவாதார உரிமைகளை பெற்றுத் தருவதிலே காவிரி உரிமை, கச்சத்தீவு உரிமை என்று, முல்லை பெரியாறு உரிமை என்று அந்த உரிமையை பெற்றுத் தருவதிலே இந்த அரசு தோல்வி அடைந்திருக்கிறது. விலைவாசி உயர்வை நாம் பார்க்கின்றோம். இங்கே ஒப்பிட்டு விலைவாசி உயர்வை துல்லியமாக ஒப்பிட்டு நாம் வெளியிட்டிருக்கிறோம். புரட்சி தலைவர் எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்தபோது அரிசி நாற்பது ரூபாய்க்கு கிடைத்த அரிசி இப்போது எழுபது ரூபாய், முப்பது ரூபாய் கூடுதலாகியிருக்கிறது. கடலை எண்ணெய் நூத்தி முப்பது ரூபாய் இன்றைக்கு முன்னூறு ரூபாய், நூத்தி எழுபது ரூபாய் கூடுதலாகியிருக்கிறது. நல்ல எண்ணெய் இருநூத்தி ஐம்பது ரூபாய் இன்றைக்கு அறுநூறு ரூபாய், முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கூடுதலாகியிருக்கிறது. துவரம் பருப்பு எழுபத்தி நாலு ரூபாய் நூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து இன்றைக்கு அறுபத்தி ஆறு ரூபாய் கூடுதலாகியிருக்கிறது. உளுந்தம்பருப்பு எழுபத்தி ஒன்பது ரூபாய் இன்றைக்கு நூத்தி நாற்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி ஒரு ரூபாய் கூடுதலாகியிருக்கிறது. பூண்டு நூத்தி பத்து ரூபாய் இன்றைக்கு ஐநூத்தி ஐம்பது ரூபாய் உயர்ந்து நானூத்தி நாற்பது ரூபாய் கூடுதலாகி இருக்கிறது. பால் விலை முப்பது ரூபாய் இன்றைக்கு ஐம்பது ரூபாய் ஆகி இருபது ரூபாய் உயர்ந்திருக்கிறது. இதே போன்று உணவுப் பொருட்கள் விலை மட்டுமல்ல, கட்டுமான பொருட்களின் விலை உயர்வும் ஒரு யூனிட் எம்சாண்டு மூவாயிரம் ரூபாய்க்கு விற்பனையானது இன்றைக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேல் உயர்ந்திருக்கிறது. ஒரு யூனிட் ஜல்லி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்றது ஐயாயிரத்துக்கு மேலே உயர்ந்திருக்கிறது. ஒரு டன் கம்பி நாற்பதனாயிரத்துக்கு விற்றது இன்றைக்கு அறுபதாயிரத்துக்கு உயர்ந்திருக்கிறது. ஒரு செங்கல் ஆறு ரூபாய்க்கு விற்றது பதிமூன்று ரூபாய். மரம் உச்சபட்ச விலையாக இருக்கிறது. இப்படி மின்சார கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து ஆண்டுதோறும் ஆறு சதவீத கட்டணம் உயர்த்தப்படும் என்று நிலை உள்ளது. அதே போல வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்ந்து ஆண்டுதோறும் ஆறு சதவீத உயர்வு. வியாபார கட்டணங்களுக்கு நூத்தி ஐம்பது சதவீத வரி உயர்வு, ஆண்டுதோறும் ஆறு சதவீத உயர்வு. இது தவிர குடிநீர் கட்டண உயர்வு, குப்பை வரி உயர்வு, தொழில் வரி உயர்வு என்று மக்களின் தலையிலே மிகப்பெரிய சுமைகளை சுமத்தியுள்ளது இந்த ஸ்டாலின் திமுக அரசு. ஆகவே இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ரத்து செய்யப்பட்டிருக்கிற, நிறுத்தப்பட்டிருக்கிற திட்டங்களான விலையில்லா மடிக்கணினி திட்டம், தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா இருசக்கர வாகனம் திட்டம், அம்மா மினி கிளினிக், அம்மா மருந்தகம், அம்மா குடிநீர், இதோடு அம்மா உணவகம் என்று இன்றைக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு மக்களிடத்திலே வரவேற்பு பெற்ற திட்டங்கள் இன்றைக்கு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. மக்களிடத்திலே அதை எப்படி நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும்? விண்ணை முட்டுகிற விலைவாசி உயர்வை கட்டுப்படுத்த முடியவில்லை. உணவுப் பொருட்கள் மற்றும் கட்டுமான பொருட்களின் விலைகள் கடுமையாக உயர்ந்ததை தடுத்து நிறுத்த முடியவில்லை. பால் விலையை கூட இன்றைக்கு அவர்களால் கட்டுப்பாட்டுக்குள் வைக்க முடியவில்லை. கள்ளச்சாராயம் இன்றைக்கு பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்னார்கள். நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பாலாறு தேனாறு ஓடும் என்று சொன்னார்கள். இன்றைக்கு கள்ளச்சாராய ஆறுதான் ஓடுகிறதே தவிர பாலாறையும் காணோம், தேனாரையும் காணோம். இந்த கள்ளச்சாராயத்தால் எத்தனை எத்தனை உயிரிழப்புகள் செங்கல்பட்டு, விழுப்புரத்திலே, அதைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சியிலே என்று தொடர்ந்து இந்த கள்ளச்சாராய மரணங்கள் தொடர்கிறதே. இதற்கு முதலமைச்சர் என்ன பதில் சொல்ல போகிறார்? ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரிக்கு வேலைவாய்ப்பிலே இடஒதுக்கீடை முறையாக கடைபிடிக்கவில்லை என்று சொன்ன காரணத்தினாலே உயிரை பறிக்கிற செயல், என் உயிருக்கு பாதுகாப்பு இல்லை என்று ராக்கம்மாளும் முனியம்மாளும் சொல்லவில்லை. ஏடிஜிபி பெண் ஐபிஎஸ் அதிகாரி இன்றைக்கு டிஜிபி இடத்திலே புகார் மனு கொடுத்திருக்கிற ஒரு அவலத்தை இந்த நாடு இதுவரை சந்தித்ததில்லை. ஆகவே இதையெல்லாம் இன்றைக்கு ஊடகத்திலே ஊடக வெளிச்சத்தாலே மறைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக அரசுக்கு நாம் பாடம் புகட்ட வேண்டாமா? சொல் நண்பா, புறப்படு நண்பா. ஆகவே இன்றைய இந்த தோல்வி உற்ற அனைத்து நிலைகளிலும் அனைத்து தளத்திலும் தோல்வி உற்றிருக்கிற இந்த திமுக அரசினுடைய உண்மை நிலையை தோலுரித்து காட்டுகிற இந்த துண்டு பிரசுரம் இது காகிதத்தால் அச்சடிக்கப்பட்டிருக்கிற பிரசுரம் அல்ல. ஒவ்வொரு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டனும் கையிலே ஏந்துகிற பிரம்மாஸ்திரம் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் வழங்கிய இந்த பிரம்மாஸ்திரத்தை திமுக என்கிற தீய சக்தியை நாம் முடிவுக்கு கொண்டு வருவதற்கும் நாம் இந்த ஆட்சியிலிருந்து அகற்றுவதற்கும் ஒவ்வொரு தொண்டரும் இந்த பிரம்மாஸ்திரத்தை கையிலே ஏந்தி களத்திற்கு சென்று அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மக்கள் ஆதரவை திரட்டி புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவுடைய புனித அரசு, புரட்சி தலைவர் மன்னாதி மன்னன் மக்கள் திலகம் பாரத் ரத்னா அவருடைய புனித அரசை மலரச் செய்வதுதானே நமது ஒரே லட்சியம். அதுவரை ஊன் உறக்கமில்லை, இரவுகள் பாராது ஊன் உறக்கமின்றி நாம் களப்பணியாற்றுவோம். ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள் வரலாறு கொண்டிருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆளுகிற கட்சியாக சேவை செய்து, இருபது ஆண்டுகள் எதிர்கட்சியாக சேவை செய்து இந்த மக்கள் மனங்களிலே நிறைந்திருக்கிற, மக்கள் ஆதரிக்கிற ஒரே கட்சி, மக்கள் வரவேற்கிற ஒரே கட்சி, மக்களுக்கான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவேதான் ஒவ்வொரு நாளும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் செல்வாக்கை இன்றைக்கு திசை திருப்புவதற்காக பல்வேறு அவதூறுகளையும் கட்டுக்கதைகளையும் புரளிகளையும் கட்டவிழ்த்து விட்டாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செல்வாக்கு என்பது வங்கியிலே நாம் செலுத்தி இருக்கிற நிரந்தர வைப்புத் தொகை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு வங்கி என்பது நாம் வங்கியிலே வைத்திருக்கிற நிரந்தர வைப்பு தொகைதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிரந்தர செல்வாக்கு. அந்த செல்வாக்கை திசை திருப்புவதற்கோ மடைமாற்றம் செய்வதற்கோ யார் முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு தோல்விதான் இந்த தமிழ்நாட்டு மக்கள் பரிசாக கொடுத்திருக்கிறார். ஆகவே வெற்றி வாகை சூடுவதற்கு காலம் கழிந்து வந்துவிட்டது, நேரம் நெருங்கி வந்துவிட்டது. சுப முகூர்த்தம் தமிழ்நாட்டு மக்களால் குறிக்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கைக்குரிய இயக்கம், தமிழ்நாட்டு மக்களின் நம்பிக்கைக்குரிய தலைவர், தமிழ்நாட்டு மக்கள் எதிர்பார்க்கிற தலைவர், தமிழ்நாட்டு மக்கள் வரவேற்கிற தலைவர், ஒரே தலைவர், ஒப்பற்ற தலைவர். இந்த தாய் தமிழ்நாட்டுக்காக அம்மாவின் வழியிலே, புரட்சி தலைவர் வழியிலே தன்னை அர்ப்பணித்து உழைத்துக் கொண்டிருக்கிற தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் அணியிலே அமர்ந்து இந்த தாய் தமிழ்நாட்டு மக்களுக்கு மக்களுக்கு சேவையாற்றுகிற அந்த மகத்தான புனித நாளை எதிர்நோக்கி நாம் களத்திலே ஒவ்வொரு நாளும் அயராது நாம் பணியாற்ற வேண்டும். ஊன் உறக்கம் இல்லாமல் இரவு பகல் பாராமல் அயராது உழைத்துக் கொண்டே இருக்க வேண்டும். மக்களிடத்திலே உண்மை நிலையை சொல்ல வேண்டும். இன்றைக்கு உரக்க சொல்ல வேண்டும். உண்மையை உரக்க சொல்வதிலே நாம் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது. ஆகவே இது நமக்கு கிடைத்திருக்கிற புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையிடத்திலே ஒப்படைத்திருக்கிற இந்த பணி என்பது கழக பணி, தேர்தல் பணி, மக்கள் பணியை ஒன்றிணைத்திருக்கிற ஒரு மகத்தான புனித பணி. இந்த புனித பணியிலே வெற்றி வாகை சூடி புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சர் அணியிலே அமர்வதற்கு கழக புரட்சி தலைவி அம்மா பேரவை, நம் தமிழர் குலசாமி அம்மாவின் திருநாமத்திலே பணியாற்றுகிற இந்த அம்மா பேரவை தொண்டர் படை புறப்படு நண்பா, புதிய சரித்திரம் படைப்போம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாரை முதலமைச்சர் அணியில் அமர்த்துவோம். வெற்றி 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 என்று களம் செல்வோம், சரித்திரம் படைப்போம். மக்களுக்கான கட்சியை, மக்களுக்கான ஆட்சியை, மக்களுக்கான தலைவரை நாம் அடையாளம் காண வேண்டிய, அடையாளம் காட்ட வேண்டிய, அடையாளம் காண வேண்டிய, அடையாளம் காட்ட வேண்டிய தருணம் இது. ஆகவே இந்த தருணத்தில் நாம் விழிப்போடு, எச்சரிக்கையோடு, களத்திலே கவனத்தோடு களத்தை கையாண்டு நாம் களமாட வேண்டும். ஆகவே மன்னராட்சிக்கு விடை கொடுப்போம், மக்களாட்சிக்கு மகுடம் சூட்டுவோம். ஸ்டாலின் தலைமையிலான மன்னராட்சிக்கு விடை கொடுப்போம். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியோட தலைமையிலான மக்களாட்சிக்கு மகுடம் சூட்ட மக்களை களத்திலே சந்திப்போம். புறப்படு நண்பா, இதோ களம் உனக்காக காத்திருக்கிறது, வெற்றி உனக்காக காத்திருக்கிறது, தீர்ப்பு நல்ல தீர்ப்பு உனக்காக காத்திருக்கிறது. வாருங்கள், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் கரத்தை வலுப்படுத்த கழக புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய தொண்டர் படை, தியாகப்படை புறப்படு, வெற்றி நமதே. நன்றி, வணக்கம்.